யாரை நம்பி நான் பிறந்தேன்? போங்கடா போங்க.
யாரை நம்பி நான் பிறந்தேன்? போங்கடா போங்க. என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. குளத்திலே தண்ணியிலே கொக்குமில்லே மீனுமில்லே,
குளத்திலே தண்ணி கொக்குமில்லே மீனுமில்லே,
பொட்டியிலே பணமில்லே, பெத்த பிள்ளை சொந்தமில்லே. யாரை நம்பி நான் பிறந்தேன்? வாலி ரெடியா இருக்கு. தென்னைய பெத்தா இளநீர், இப்படி பிள்ளைய பெத்தா கண்ணீர்.
தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு.
தென்னைய பெத்தா இளநீர், பிள்ளைய பெத்தா கண்ணீர். பெத்தவள் மனமே பித்தம்மா, பிள்ளை மனமே கள்ளம்மா. பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா. சோதனைய பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே. யாரு?
யாரை நம்பி நான் பிறந்தேன்? போகாதீங்க போகாதீங்க.
அதான்டா உண்மை. காலையில் என்னைய விட்டுட்டு போயிட்டாங்கடா. நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக.
நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக.
நினைத்ததை முடிப்பேன் சரியாக. நீ யார் நான் யார் போடா போ. ஆடையிலே காத்தடிச்சா ஐப்பசியில் மழை வரும், தேடி வரும் காலம் வந்தா செல்வமெல்லாம் ஓடி வரும்.
யாரை நம்பி நான் பிறந்தேன்?
யாரை நம்பி போங்கடா போங்க. என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க, வாங்கடா வாங்க, வாங்கடா வாங்க. யார் ஒரு முனிவர் அங்கும் இங்கும் உலவிக் கொண்டிருக்கின்றார். யார் அந்த முனிவர்? இந்த காட்டுக்குள் ஞானிகளும் தவ யோகிகளும் வரக்கூடியது சகஜம்தான். ஆனால் இந்த முனிவருடைய தோற்றமே வித்தியாசமாக உள்ளது.
சில முனிவர்கள் மண்டை மேல் கொண்டை, முகமுழுக்க தாடி வைத்திருப்பார்கள். கையில் ஏதோ ஒரு இது மாதிரி இல்லை கமண்டலம் வைத்திருப்பார்கள். தவம் செய்வதற்காக இந்த கக்கத்தில் புலித்தோல் வைத்திருப்பார்கள். புலித்தோல். ஆனால் இந்த முனிவர் வித்தியாசமாக உள்ளாரே. மண்டை மேல் கொண்டை இருக்கிறது, ஆனால் முகத்தில் தாடி கிடையாது. உடம்பு முழுக்க சந்தனம் பூசியிருக்கின்றாரே. ஒருவேளை சந்தனகத்தில் வீரப்பன் சித்தப்பன் மகனாக இருக்குமோ தெரியவில்லை. கையில் ஏதோ கட்டி வைத்துள்ளாரே. டிக்கி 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 என்று கேட்கிறது. இடுப்புக்கு கீழே AK-47 துப்பாக்கியை தொங்க விட்டிருக்கின்றார்.
ஏங்க ஐயா, நீங்க உலக்கையவே கையில் கொண்டு வரும் பொழுது அவர் வந்து அதை எடுத்துட்டு வர மாட்டாரா?
யார் என்று தெரியவில்லை. நீ உரலா இருந்தா நான் உலக்கையை தான் தூக்கிட்டு வருவேன். யார் அந்த முனிவர்? சுத்தி பார்ப்போம். இந்த காலகத்து கனகத்து பாட்டு பாடும் சாமியார் ஐயா வர சொல்லுங்க.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா?
ஆமா,
என்ன? ஆமா,
சாமியார் உங்களை பார்த்தா வித்தியாசமா இருக்கு, யாருன்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. இது என்ன?
அது என்ன?
அதான் என்ன இதையாவது சொல்லுப்பா.
நான் சொல்ல மாட்டேன், நீ தான் சொல்லணும்.
இது என்னன்னு சொல்லுங்க.
அது அது என்னது?
ஒளி வாங்கி ஒளி
அதான் என்ன இது?
ஒளி வாங்கி.
ஒளி வாங்கி. இது
அது
அது என்னங்க?
அதை நான் சொல்ல மாட்டேன், நீ தான் சொல்லணும்.
வயருங்க. சும்மா சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரி.
இது என்ன? ஒளி வாங்கி. இது வயரு, சரிங்களா?
ஆ ஆ
இதுதான் எங்க அம்மா, புரிஞ்சிச்சா?
சரி.
இதுதான் எங்க அப்பா.
ஆ என்ன பண்ணியிருக்காங்க?
என்ன பண்ணியிருக்காங்க? ரெண்டையும் இணைச்சிருக்காங்க. இணைச்சதுனால என்ன வருது?
பேச்சு வருது.
பீச்சு வருதா?
பேச்சு வருதியா?
பீச்சு வருது, புளிச்சுன்னு வருதுன்ட்டு.
உங்க அப்பா தாலி விடாம நீ போய் முடிச்சு போட்டியா?
இல்லையா?
அப்பதானே பிறந்திருக்கவே மாட்டியாடா?
ஆமா, என்னைய குழப்பிட்டாங்க அந்த ஆளு. ஆமா, முடிச்சு அந்த முடிச்சு போடும்போது எங்க அப்பா ஒரு முடிச்சு ஓட்டிருப்பாரு, எங்க அப்பாவுடைய அக்கா ஒரு முடிச்சு ஓட்டிருக்கான், எங்க அப்பாவுடைய தங்கச்சி ஒரு முடிச்சு ஓட்டுச்சு.
அதுக்கு தானே கணி வச்சு. சரி. ம். நான் என்ன கேட்குறேன்னா, மொதல் முடிச்சு போட்டது யாரு?
ம், எங்க அப்பா
அவர் எங்க போனாரு?
எங்க போனாருன்னா துபாய் போயிட்டார், ஒட்டகம் மேய்க்க. நல்லா ஆளியா, எங்கேயா போவாரு?
எங்க போனாரு?
தாலி கட்டி முடிச்சோடனே எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிகிட்டு போய் ஒரு அறைக்குள்ளே விட்டுட்டாங்க.
சரி, அதுக்கப்புறம் நீங்க பிறந்துட்டீங்க.
அதுக்கப்புறம் பிறக்கல, 10 மாதம் கழிச்சு தான் பிறந்தேன்.
10 மாசம் கழிச்சு.
ஆமாம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, மொதல் முடிச்சு போட்டவங்க அப்பாவும் அம்மா அவங்க போனாங்கல்ல, ரெண்டாவது முடிச்சு போட்டவங்க அத்தையும் போகல.
என்னப்பா என்னது? ஏன் எங்கள் குடும்பம் என்ன நாரப்பை குடும்பங்கிறியா? ஏயா முதல் ராத்திரியில் புருஷனும் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கிற இடத்துல தங்கச்சி அக்கா உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களே.
ஏ, முடிச்சு போட்டு உங்க அத்தை ரெண்டாவது முடிச்சு போட்டுச்சு இல்லையா?
என்ன உங்க தேவலோகம் இவ்வளோ மோசமாக இருக்கு? கர்மம். அப்போனா தேவலோகத்தில் அப்படித்தான் இருப்பீங்களா?
ரெண்டாவது முடிச்சு போட்டு உங்க அத்தை வந்து நீ அத்தைக்கு பிறந்திருப்ப இல்லையா?
அத்தைக்கு பிறந்தாங்க
சரி விடியா, இந்த பிரச்சனையை விட்டுறேன். பிள்ளை குரல் கடிச்சு ஆண்பாளா பெண்பாளா?
சீம்பால் சென்னைக்கு போடுறதான் வரும்,
டேய், யார் அவர்கள்?
ஐயா அவரே குழம்புறாருங்க, அவரே யாருக்கு பிறந்தோம்னு அவருக்கே தெரியல, நீங்க ஏன் அவரை போட்டு கேட்குறீங்க எப்படி?
சென்னைக்கு போடுறதாங்க வரும். முதல்ல நீ யாருக்கடா பிறந்த?
முத நீ யாருக்குடா?
நான் வந்து நம்பிராஜன்.
யார் நம்பிராஜ்?
நம்பிராஜனுக்கு வந்து மூணாவது மயன்.
இருங்க, இப்ப அவனே சொல்லிட்டான் நம்பிராஜ மகன். இப்ப என்கிட்ட கேள்வி அவன்கிட்ட கேட்கிறீங்க.
நான் சொல்றேன் அவன் யாருக்கு பிறந்தேன்.
அப்ப கொடுங்க அந்த ட்ரெஸ் அங்க கொடுங்க, நான் மாட்டிட்டு வர்றேன்.
காலையில கவுளி அடிச்சு உனக்கு கிடைக்காது சொல்லி.
சரி சரி சரி, அது யாரு?
பாப்பா வேணாப்பா, நான் கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பிள்ளை கூப்பிட்றேன், வர சொல்றேன், பண்ணுங்க.
பாப்பாவா? யாருப்பா? சரி வர சொல்லு, ஆசீர்வாதம் வாங்குறேன்.
தாடி கால் ஊசி பார்த்துருக்கேன், அரை லூசு பார்த்துருக்கேன், முக்கால் ஊசி பார்த்துருக்கேன், இன்னைக்கு தான் முழு லூசை பார்க்குறேன். காலையிலே சொன்னேன் அந்த மீன் துண்டை வைக்காதீங்க வைக்காதீங்கன்ட்டு. முள்ளு குத்துறதுனால அவர் பேச முடியாமல் பேசிக்கிட்டே கிடக்குறாப்புல.
யார் நானா இருந்தா அவரை லூஸ் ஆக்கி மதுரைக்கே அனுப்பியிருப்பேன் சாயனே.
நீ இருக்கிற ஆள் பூரா லூசாக்குறியே, மூலையில் உட்கார ஆள் தான்டா நீ.
என்னண்ணே
வாமா.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பொத்திருச்ச வெக்கத்தை விட்டு,
புத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திரிச்சு வெக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியானதியே
மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானதே.
ரொம்ப நாளானதே. புத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திரிச்சு வெக்கத்தை விட்டு மழையிலம் காத்து அள்ளி இருக்கு தாலி
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு,
அது சாயங்காலமா
மடி சாயும் நேரமா
வந்து போச்சோடு
மெல்ல பாய் போடு.
அடவாட காத்து சூடு ஏத்துது.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு
புத்திருச்சு வெக்கத்தை விட்டு ஆத்துக்குள்ள நேத்து ஒண்ணு நினைச்சே போனீர போக மஞ்ச குளிச்சே
கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா,
கொஞ்சம் முதுக தேய்க்கவா,
கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா.
கொஞ்சம் முதுகு தேய்க்கவா கூடாது இது தாங்காது சின்ன காம்பு தானே போவ தாங்குது.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பொத்திருச்ச வெக்கத்தை விட்டு,
புத்திருச்சு பேசி பேசி ராசியானதே
இந்த சூர்யா பேர சொல்லி சொல்லி ஆளானது.
ரொம்ப நாளானதே ஆளானதே ரொம்ப நாளானதே.
என்ற ஒருத்தன் நல்ல உதவிட போறேன்.
அண்ணே என்னண்ணே உங்களுக்கு பெருமையா சொல்லியிருக்கீங்க.
அழைத்ததற்கு காரணம் என்னவோ?
நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்கின்றார், மேலோகவாசி.
யார் அவர்? மேலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு எதற்காக வந்தார் என்று கேட்டீர்களா?
ஏற்கனவே நான் எரிச்சல் மிஷில் இருக்கேன், மேற்கொண்டு எரிச்சலை கிளப்பாது.
கேட்பதற்கு பதில் சொல்லும் ஐயா.
சும்மா சாதாரணமாகவே பேசு.
ஹலோ, இது என்னது?
என்னது அதுக்கு
நாடகம், இயல் இசை நாடகம். செந்தமிழில் உறக்க வேண்டும் ஐயா.
நீ உறக்க வேணாம், குலைக்க வேணாம். செந்தமிழில் உரைக்கிற ஆளா பெரிய
கூறுங்கள், நம்ம இடத்துக்கு யார் வந்துள்ளார்?
அவர் தான் மேலோகவாசி.
மேலோகவாசிக்கு பூலோகத்தில் என்ன வேலை? சூன்ற வேலையா?
ஆத்தாடி, எல்லாம் லூசுகளாக இருக்கேன், நான் என்ன செய்வேன்? நான் சொல்லிட்டேன், சாதாரணமாக பேசுன்னு சொல்லிட்டேன்.
ஏய், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்பா. நீ அழைத்ததுக்கு காரணம் என்ன?
பாத்தியா இதை சொன்ன பாத்தியா, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுப்பா, அந்த மாதிரி சாதாரணமாக பேசு. ஆமாம், அவர் தேவலோகவாசியா.
பூலோகத்துக்கு எதற்கு வந்தார்?
மறுபடியும் இப்படி பேசுகிறாளே, நான் அப்படி பேசு.
சரி, வந்தது யார்?
அவர் தான் பிரம்மாவின் மைந்தர்.
பிரம்மாவிற்கு மைந்தன் யார்?
இப்போ பெரிய நக்கீரன் பேத்தி, இவ தூய தமிழில் தான் பேசுவாங்களாம்.
கூறுங்கள்.
நீ ஒரு மொட்டு நாயி, நான் ஒரு மொல்ல நாயி. நாரதர் மகாமுனி வந்திருக்கின்றார்.
நாரதர் மகரிஷி, அவரை அழைத்து வாருங்கள்.
ஆமாம்,
நானும்
கொண்ட நேரம் வந்து போகான். சாமியை கூப்பிட்றேன், சாமி வாங்க.
அவரை இந்த பூலோகத்திற்கு வந்த சுவாமி, இவருக்கு நான் என்ன பண்ண வேண்டும் இப்ப?
சொல்லிடுவேன், ஆசீர்வாதம்.
இல்ல, அதைத்தான் நானும் கேட்கிறேன். ஆசீர்வாதம் வாங்கணுமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? நீங்க பொம்பளைங்க காத்துப்பட்டு அடிக்கு விழலாமா? அச்சமான ஞான போயாச்சா?
காத்தோடு காத்தாக பறந்தாச்சா,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
வலிக்கு விழலாமா?
சுவாமி
உங்கள் இருவருக்கும் சிறப்பான நல்லாசிகள்.
நன்றி.
எங்க உங்க இருவருடைய ஆட்டத்தை நான் பார்க்க வேண்டும். ஆடுங்கள் பார்க்கலாம்.
அப்படியா? தாராளமாக.
அத்திப்பழம் செவப்பா, இந்த அத்தமவ செவப்பா, ஒரு வெள்ளைக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா.
அத்திப்பழ சேகப்பா இந்த அத்த மக சேகப்பா, வெள்ளக்காரன் பொண்ணு என்
அத்திப்பழம் செவ இந்த அத்தமவ செவப்பா, ஒரு வெள்ளைக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. தீபம் கொண்ட வெண்ணிலவே,
பெண்ணிலவே பெண்ணிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே,
பெண்ணிலவே பெண்ணிலவே,
எப்போதும் ஆடாது இப்போது உணர்ந்த பூவே. அத்திப்பழம் செவப்பா, இந்த அத்தமவ செவப்பா, ஒரு வெள்ளைக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா.
அத்திப்பழ இந்திய வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா.
குத்து விளக்கொன்னு ஏத்தி வச்சேன்.
குத்தி விளக்கொன்னு ஏத்தி வச்சேன், குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தேன்.
குத்து விளக்குக்கு என்னை தந்த இந்த குமரி பெண்ணுக்கு தன்னை தந்தாய். உத்தரவு போட்டு விடு,
மாத்திரை வேலை செய்யுது.
உத்தரவு போட்டு விடு, யோசிக்க நேரம் இல்லை.
ஒத்திகையே பார்த்து புட்டா மெத்தைய கூச்சமில்லை. ஆத்திரம் என்ன அவசரம் என்ன, உலகில் இருக்கு விருந்து, உலகில் இருக்கு விருந்து. அத்திப்பழம் செவப்பாம் இந்த அத்தமவ செவப்பா, ஒரு வெள்ளைக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா. தொகை உடம்பென்ன சந்தனமா,
சொல்லு மொழி என்ன மந்திரமா?
நெஞ்சு துடிக்குது ரெக்கை அடிக்குது இந்த மனசு என்ன எந்திரமா. பூத்திருந்தே பூத்திருந்தே
பூத்திருந்தே பூத்திருந்தே பூஜை நடக்கட்டுமே.
காத்திருந்தே காத்திருந்தே கண்ணிகளி எட்டுமே. சாமந்தி பூவே சமஞ்ச பூவே சாமத்தில் இருக்கு சங்கதி, சாமத்தில் இருக்கு சங்கதி. அத்திப்பழம் செவப்பாம் இந்த அத்தமவ செவப்பா, ஒரு வெள்ளைக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் பொண்ணை கண்டு திகப்பா. ஒரு வெள்ளைக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் பொண்ணை கண்டு திகப்பா. உங்கள் இருவருக்கும் ஒரு சிறப்பான நல்லாசிகள். வள்ளி அழைத்து வாருங்கள்.
அம்மா தங்கி, தூங்குறவங்க தயவுசெய்து ஒரே இதாக படுக்காமல் கொஞ்சம் லேசாக பிறண்டு படுங்க.
என்ன காரணம்?
கழுத்தில் நரம்பு ரொம்ப பிடிச்சிக்க போகுது.
ஓ, இப்ப யாரை அழைக்க போறீர்கள்?
தங்கச்சியை.
வள்ளியம்மா அழைக்கும்.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ,
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்த போ.
நோய் கொண்டுதான் சிறு நூலாகிறேன், தேயாமலே பிறை போலாகிறேன். தாங்காது இது தாங்காது, மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்துக்கோ.
சந்திரனும் சுட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே?
சந்திரனும் சுட்டது இங்கே, சந்தனமும் போனது இங்கே.
ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நீ திரையும் கெட்டது பெண்ணே. ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நீ திரையும் கெட்டது பெண்ணே.
ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நீ திரையும் கெட்டது பெண்ணே.
மணிக்குயில் பாட்டு ஒன்று கேட்டால் வருவாயா?
தனிமையில் வந்து ஒன்று கேட்டால் தருவாயா?
மீண்டும் மீண்டும் தான் அதை கேட்டு பாரமா.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ,
துள்ளி வரும் தெண்டலையே நீ சேர்த்துக்கோ.
தர்ணன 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 தர்ணனா,
ஆ ஆ
தன்னன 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 தன்னன.
ஆ ஆ.
என் மனது என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை.
என் மனது என்னிடமில்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை. செண்பகமும் மல்லிகை மட்டும் வந்து வந்து வாட்டுது.
வந்து வந்து வாட்டுது என்னை,
செண்பகமும் மல்லிகை மட்டும் வந்து வந்து வாட்டுது.
வந்து வந்து வாட்டுது என்னை.
கனவில் கூட இங்கே நீயே வரும் நேரம், கனவினில் பாழும் இன்பத்தேனும் கலந்தோடும். மீண்டும் மீண்டும் தான் அதை கேட்டு பாரமா.
மல்லிகையே மல்லிகை.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்துக்கோ.
நீ சேர்த்து போ
நோய் கொண்டுதான் சிறுநூலாகிறேன், தேயாமலே பிறை போலாகிறேன்.
சிறு நூலாகிறேன்.
தாங்காது இது தான். அண்ணனா நீ என்ன அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன, எவ்வளவு தைரியம் இருந்தா என்னுடைய ஆடை இவள் அவிழ்க்க நினைப்பாள்.
தங்களுடைய ஆடையில் குறை உள்ளதையா?
உன் கொண்டே கழட்டி விடுவேன். அம்மா
அதுக்கு முதலாவதாக
பாருங்கள், கிழித்து தொங்குகிறது.
கிழித்து தொங்குதா? தொங்குனதுக்கு அப்புறம் தானே கிழியுது. அம்மா
இவளை எப்படி சமாளிக்கிற?
நான் எங்க சமாளிக்கிறேன், ஊருக்கு நேர்ந்து விட்டுட்டேன்,
அவளா சமாளிச்சுக்கிறாளா?
யாருக்கு?
யாருக்கும் தெரியல.
ஏய் அண்ணா வணக்கம் அண்ணா.
அம்மா வணக்கம்டா.
இதுல மறந்துட்டேன் உனக்கு வணக்கம் சொல்றது.
பரவாயில்ல, அண்ணன் எங்க மதிச்சிருக்க. நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்கின்றார்.
அண்ணன் மதிக்கிற மாதிரி எங்க நடந்துக்கிற?
நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்காருமா,
யார்
யார் அவர்?
அவர் தான். ஏய், காப்பி கொதிக்க கொதிக்க இருக்கா, கொஞ்சம் கொடுங்க, மூஞ்சில் எடுத்து ஊத்துறேன். தேவலோகவாசி நாரதர் மகாமுனிவர்.
என்ன என்ன வருத்தம்?
எனக்கு ஒரு வருத்தம் என்ன தெரியுமா ஐயா, அந்த சாமிகள் வந்து உட்காந்துருந்தாங்க.
சரி.
விடிகிற வரைக்கும் உட்காந்துருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கான்.
ஏன்?
லூசு மாதிரி பண்ணாது. ஐயா உட்காந்துருக்காருன்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருந்திருப்பா. போனோடனே லூசு பிடிச்சிருச்சு. கொஞ்சம் வேப்பல் எடுத்துட்டு வாங்க.
அதே இருக்கிறதா?
அண்ணே, அவளுடைய கதாபாத்திரம் என்பது நகைச்சுவை நடிகை என்பது.
இது ஓட்ட பாத்திரம், கதாபாத்திரம் இல்ல.
ஏய், புது பாத்திரம்.
இப்ப சாமியை கூப்பிடுறேன்.
ஏய் என்ன நீ வேற இப்பெல்லாம்
ஆ
அம்மா, இவர் வேர்ட் வாய்ஸ் தான் பேசுறார்.
பேசக்கூடாது. உனக்கு ஒன்று தெரியுமா?
என்னம்மா,
யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் நான் இங்கே வந்தோடனே கேள்விப்பட்டேன்.
ஏன் பாத்திரம் அடி பிடிச்சிருச்சுன்னா?
ஏன்னா இல்லை கேள்விப்பட்டது உண்மை என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சம்பிரதாய முறைப்படியாக வள்ளிக்கு முதலாவதாக வள்ளியுடைய தோழிக்கு தான் முதல் பூஜை பண்ணுவாங்களாம்.
அப்போனா உன்னை பலி போடணும்.
அந்த அம்மனுக்கு பேர் வந்து பொங்கி அம்மன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான்.
அப்போனா
உண்மைதானான்னு எனக்கு சரியா ஏன்னா
அப்ப நீங்க என்னை வணங்க வேண்டும், வணங்குங்கள்.
இல்லை வணங்குறேன், உன்னை பலி போட்டுட்டு வணங்குறேன் அம்மா.
அதனால் நாரதர் வந்திருக்கிறாரா?
ஆமாம், அந்த ஆளை நீ மதிச்சிருக்கியா?
நிஜமா தானா? எங்க அடையாளத்தை
நாரதர் வந்திருக்காருன்னு சொல்றேன், இந்த பிள்ளைய வணங்கின.
இரு, எனக்கு தெரியும். கண்டா மாத்திக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா, அப்படியே வரட்டுமா?
அதனால அண்ணா அடையாளம் சொல்லு.
இப்ப என்ன உன்னை யார் இத்தனை கெந்தா எடுத்துட்டு ஆ, அவர் மேலே கொண்ட ஓட்டிருக்காரு.
அண்ணே அடையாளம் சொல்லு. மேல கொண்டனா
அதான் அது அந்த முனிவர்கள் போடுவாங்களே.
ஜடாரி ஜடாரி.
ஆமாம், ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
ஏய், ஒரு வீரத்தேவனா இருந்துகிட்டு இப்படி ஒட்டு போட்ட துணியை போட்டு வந்திருக்க.
நானாவது ஒட்டு போட்ட துணி, நீ ரேஷன் கடையில் வாங்கின துணியை ஓட்டு வந்திருக்க.
ஏய், 1400 ரூபா
ஏண்டி பிச்சைக்காரமுண்ட,
வாங்கி
ஏய்
நானும் பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன், பேச வச்சுக்கிட்டு இருக்கேன்.
சொல்லாத.
அம்மா
அண்ணே
மொத்தத்துக்கு அவுத்து
அண்ணே அண்ணே இங்க வாணே, நான் மாட்டி விடுறேன்.
நீ ஒன்றும் மாட்ட வேணாம்.
இருனே, தங்கச்சிக்கு ஐயோ அவமானமா இருக்கிறது எனக்கு.
மொத்தத்துக்கு எப்படி ஆக மொத்தம் அடுத்த வருஷம் இந்த நெளிவு பேசக்கூடாதுன்னு பாக்குறீங்க.
அழைத்து அவரை ஆசி பெற வேண்டும்.
சாமியை கூப்பிட்றேன். எங்க சாமிக்கு நீ எனக்கு அடி வெண்ணமாவளை இருடி.
அழைத்து வாருங்கள் சுவாமியை.
ஏய்
எங்க சாமிக்கு அதெல்லாம் செஞ்சு விடு.
சாமி வேண்டுங்கம்மா.
ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா, பாக்கடல் வாசா ஜானகி நேசா, பாக்கடல்
பார்க்கடல் வாசா ஜானகி நேசா
பாடுகின்றேன் வரம் தா
ராகவனே
ராகவனே ரமணா ரகுநாதா.
ரமணா ரகுநாதா.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே,
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே.
வைதேகிநாதா வடமலை வாசா,
வைதேகிநாதா வடமலை ராஜா
ஆனந்தா அன்பை தா ராகவனே ரமணா ரகுநாதா, ஆ யாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
யாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா
ஆனந்தா அன்பை தா ராகவனே ரமணா ரகுநாதா.
ரமணா ரகுநாதா
பாக்கடல் வாசா
ஜானகி நேசா
பாக்கடல் வாசா ஜானகி
ஜானகி நேசா.
பாடுகின்றேன் வரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா. புண்ணியமே ஊரணமணி புணத்தில் எழுந்தலும் பூரண ஆகம விதியமல ஞான போதா எழுந்தலும் அன்னசத்துடன் சுவாமியிலும் ராசி பொறுப்பு நீக்கி அருந்தவும் புரியும் ஐயா எழுந்தலும். சுவாமியே, தாங்கள் எங்களுடைய இடத்திற்கு வந்ததற்கு நானும் என் முன்னோர்களும் என்ன பாக்கியம் சென்று தெரியவில்லை. ஆதலால் இந்த சிறியவள் சிரம் தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன், தாங்கள் என்னை ஆசீர்வதிக்குமாறு.
தெரியாம காவலுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. முதல்ல வரங்கன்னு சொன்னே இவனை போட்டு
ஆமா, நல்லா சிக்கல் போல. ஏங்க வாப்பா.
என்ன வேலை பார்க்குற அடி கொங்கா மாமலே.
ஏய், ஒழுங்கா கொண்டே விட்டு இல்லாட்டி அடிச்சு விடுவேன்.
சாமி நல்லா இருப்பீங்க. நான் காலையில் வாங்குற சம்பளத்தை கையில் கூட கொடுத்துட்றேன். இந்த பிள்ளைய தேவலத்துக்கு கூட்டிகிட்டு போங்க.
ஏன் நான் இங்கேதான் இருக்கேன்.
என்னால் இம்சை தாங்க முடியல.
ஆசீர்வாதம் வாங்கல.
நீ வாங்கிக்க சாமி.
ஆ சரி,
சென்று வரேன்.
ஆ சரி.